அண்ணாசாமி ரத்தனசாமி தம்பரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து அருள் செய்யும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் நினைத்த நலம்பெருக்கு நல்லோர் நினைத்த நன்மை இனி எல்லாம் சத்குரு வடபழனி பரஞ்சோதி பாபா சர்வமங்கள திருவடி சனம் ஐயா எல்லாரும் ஆரோக்கியமானோ என்னுடைய முயற்சி வெற்றி சத்குரு பரஞ்சோதி பெறும் சிலாம் உள்ள சத்குருவே திருடிய சரணம் ஐயா பார்த்தது எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணுறோம் எல்லோரும் நல்லா இருக்கணும் எடுக்க முயற்சியில் வெற்றி பெற குருவே குருவேஸ்வரம் சாந்த சிவரூப சூழ சூட்சம காரண ஓம் பிரணவ சாதன பாகரோக விமர்சன சர்வசக்தி தயாபுர ஐயா உள்ளவாங்க ஐயா விமர்சனம் நினைத்த நிலம்பிறான் அதிகாலை ஐந்து முப்பது மணி பேங்க் ஆஃப் பரோடா எதிர்க்க ஹோட்டல் ஆராதனா உள்ள பரம்பூர் பாபா தவக் அறிவுரை ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி சித்தர்கள் தவம் செய்து அருள் செய்யும் வடபண்ணி ஆண்டவர் திருக்கோயில் மிதம் வடபண்ணி பரஞ்சதி பாபா தவிர நல்லோர் நினைத்த நலம் இருக்க நல்லோர் நினைத்திருக்க இங்கே எல்லாம் நன்மையை நலமல்ல மகிழ்ச்சி நிறைச்சி மகிழ்ச்சி காலை பிரார்த்தனைகள் அனைவருக்காக எல்லாம் கட்டுமாக கண்டு தயாராகி மீ அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம் முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம் தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள் முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள் மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம் வாழ்த்துக்கள் டு அன்னதானம் ஃபோர் ஃபீடிங் டெய்லி இன் அபிஜித் நைம் between லெவன் தேர்ட்டி to டு noon வெரி auspicious டைம் ரிட் இட் ட்ரெடிஸ் கர்மாஸ் அண்ட் சாரோஸ் ப்ளீஸ் ஃபாலோ திஸ் ஷேர் இட் லைக் இட் தேங்க்யூ சப்ஸ்கிரைப் nanmaye இனி எல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே ஆ ஊ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் எனிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் நன்மையே உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எனிலா கோடி சித்தர்கள் அர வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபள்ளியில் நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர் சயின்ஸ் ஆஃப் ஆர்மதெரப்பி டு சால்வ் அண்ட் கியூ டேம் என் முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கியம் தரும் சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி முக ஒளி பயிற்சி கர்மவெளியில நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி உணவு தவம் பயிற்சி சிதருடைய இருப்பிடங்கள் ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள் வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும் சித்தர்ஸ் லைவ் லைஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர் சீக்ரெட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம் தொடர்பு கொள்ளவும்